இப்பய காலத்து பொம்பளை பிள்ளைகளுக்கு OL AL படிக்கிற பிள்ளைகளுக்கு வெக்கம் நோண்டின்னு சொல்லி அவங்க எதை சொல்றாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு BOY FRIEND இல்லாதது வெக்கமாக இருக்காம். BOY FRIEND இல்லாதது பிள்ளைகள் நோண்டியாக இருக்காம். ஏன்னா அவங்களோட கூட்டாளிமாருக்கு BOY FRIEND இருக்காம், எங்களுக்கு BOY FRIEND இல்லைன்னு சொல்றதுக்கு வெக்கமாக இருக்காம். 10ஆம் ஆண்டு அது ஒரு 15 வயசு பிள்ளை, 15 வயசு பிள்ளைக்கு எப்படி பிள்ளைகள் BOY FRIEND ஒன்று தேவைன்னு சொல்றது? எங்கட கூட்டாளி பிள்ளைகளுக்கு BOY FRIEND இருக்குன்னு சொல்லி நாங்க அப்படி யோசிக்க தேவையில்லை. அது பிள்ளைகள் வெக்கம், கேவலம். எங்களோட இருக்கிற கூட்டாளி பிள்ளைகள் நல்லா படிச்சு எங்களுக்கு படிப்பு வராட்டி, எங்களோட இருக்கிற பிள்ளைகள் ஒழுக்கமான பிள்ளைகளா இருந்து எங்களுக்கு ஒழுக்கம் வராட்டி பிள்ளைகள் நாங்க நோண்டின்னு யோசிக்கணும். 15 வயசுல உங்களுக்கு ஒரு BOY FRIEND இருந்தா நீங்க கல்யாணம் முடிக்கிறது 20 வயசுன்னு வைங்களேன் பிள்ளைகள். அந்த 15 வயசுலேருந்து 20 வயசு அல்லது 22 வயசுல கல்யாணம் முடிக்கிறேன்னு வைங்களேன் பிள்ளைகள், அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள என்ன கூத்தெல்லாம் பண்ணுவீங்கன்னு யோசிங்க. அப்ப நீங்க அதை யோசிக்கணுமே பிள்ளைகள். எங்களுக்கு இந்த வயசுல எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுன்றதை விளங்கணும் பிள்ளைகள். இதே ஸ்ரீலங்கால புதினமாக இருக்கு ஸ்ரீலங்கால நடந்த விஷயமாண்டு நேத்து முந்த நாள் நடந்த விஷயம்தான் பிள்ளைகள். 17 வயசு பிள்ளையுண்டு, பிள்ளையுண்ட பிரசவித்து, அதாவது பிள்ளையுண்ட பெற்றெடுத்து 5 நாள்ல அந்த பிள்ளைய வீட்டு முற்றத்துல புதைச்சிருக்காங்க. பேரண்ட்ஸ் ஏதாவது சொன்னா, நீ இந்த வயசுல இப்படி செய்யாதன்னு சொன்னா பேரண்ட்ஸை தர்ஜனை பண்றாங்களாம், மிரட்டுறாங்களாம். கவனிங்க பிள்ளைகள், எந்த அளவுக்குன்னு சொல்லி சொன்னா, நான் தற்கொலை செய்வேன், சாக போறேன். தற்செயலா பிள்ளைகள் உங்களை யாராவது இந்த நிலைமைக்கு மாத்தி இருந்தா நல்ல விளைக்கணும். அந்த மாத்தின ஆள் சிறுவர் துஷ்பிரயோகத்துல அவரை கைது செய்யணும். உங்களை பிள்ளைகள் நல்ல விளைய கொடுங்க கேர்ள்ஸ். உங்களுக்குண்டே வேற ஒரு பிரிவு இருக்கு பிள்ளைகள், நன்னடத்தை பிரிவுல உங்களை கொண்டு போய் சேர்க்கணும். ஆகவே பிள்ளைகள், நீங்க உங்களோட பேரண்ட்ஸ் அன்புல தான் உங்களுக்கு வழிகாட்டுறது. 18 வயசு பூர்த்தியாகும் வரைக்கும் அவங்களோட கண்ட்ரோல்ல நீங்க இருக்கணும். நீங்க இந்த காலத்துல செய்யற தவற கட்டாயம் நீங்க எப்பயாவது பேரண்ட்ஸ் ஆகிற நேரம் உங்களோட பிள்ளைகள் பல மடங்கு செய்ய போகுது. 10ஆம் ஆண்டுல நீங்க BOY FRIEND தேடினீங்க தானே, இன்னொரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பாருங்க, உங்களோட பிள்ளை 8ஆம் ஆண்டுல வச்சு BOY FRIEND தேட போகுது. அப்ப விடத்தை யார் தெரியுமா தலகுனிய போறாள்? அந்த பிள்ளை தெரியாம செய்து நீங்க போய்த்து புத்தி சொல்லுவீங்க. நீங்க இன்றைக்கு உங்களோட தாய் தகப்பனுக்கு என்ன செய்தீங்களோ அதே விஷயத்தை உங்களோட பிள்ளை செய்யும். அதனால பிள்ளைகள், இந்த காலத்துல நீங்க நன்மை செய்யாட்டி பரவாயில்லை, தீமை மட்டும் செய்யாதுங்க. உங்களால பிள்ளைகள் தலை குனிகிறது முதலாவது உங்களோட தாய் தகப்பன், ரெண்டாவது பிள்ளைகள் நீங்க பிரதிபலிக்கிற சமூகம் பிள்ளைகள். அதனால ஏழு மாணவர்களும் கொஞ்சம் பக்குவமா நடந்து கொள்ளுங்க. இன்னும் இன்னும் முன்னுக்கு என்னென்ன எல்லாம் இந்த நாட்டுல நடக்க போகுதுன்னு நினைக்கிற நேரம் பிள்ளைகள் பயமா இருக்குது.